நான் வந்து தங்கச்சி மடத்துலேருந்து வரேன். எனக்கு breast cancer 3 times attack ஆயிடுச்சு. இப்போ மூணாவது தடவை வந்து ஹீமோ போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து டெஸ்ட்டு போகணும். என் தங்கச்சி தான் போயிட்டு வந்து தான்க்கா நீ டெஸ்ட் எடுக்கணும், நீ வா, கண்டிப்பாக எப்படியாவது போயிட்டு வந்துடுவோம், வலிச்சாலும் பரவாயில்ல, அங்கே வந்து படுத்துக்க, நீ கூட்டிட்டு வா, நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தா. நான் ஒரு பயத்தில் சரி தங்கச்சியோட நம்பிக்கைக்காவது போயிட்டு வருவோம், நம்மளுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும், ஆண்டவர் உதவி செய்வார், நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்தோம். 3 டேஸ் எங்களால் அட்டன் பண்ண முடியல. ஃபஸ்ட் டே வந்து பாப்பாவுக்கு எக்ஸாம், நான் அப்போ தான் ஹீமோ போட்டு வந்ததுனால எங்கள் வீட்டுக்காரவங்களும் 2 நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை தான் நாங்கள் வந்தோம். வந்துட்டு நேற்று ப்ரேயரில் ஃபாதர் சொல்லும்போது நற்கருணை ஆராதனையில் மருத்துவர்களே உங்களை கைவிட்டிருக்காங்க, ஏன்னா எனக்கு 7 இயர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் சொல்லியாச்சு. அப்போ ஃபாதர் சொல்லும்போது எனக்கு நான் அந்த பயத்தோடு தான் வந்தேன். நேற்று ஃபாதர் அந்த வார்த்தையை சொல்லும்போது மருத்துவர்களே உங்களை கைவிட்டுட்டாங்க, ஆனால் உங்களை ஆண்டவர் வாழ வைக்க போகிறாருன்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்போ அந்த பயம்லாம் போய் பயத்தோடனா நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பயத்தோடு நான் இந்த இடத்துல இருந்தேன். நேற்று அந்த வார்த்தையை சொல்லும்போது அந்த பயம் போய் இன்னைக்கு கொஞ்சம் தைரியமாக நான் போயிட்டு சாப்பிடும்போது கூட காலையில் சிஸ்டர் சொன்னாங்க, இனிமேல் உன் உடம்புல எந்த மருந்து ஏறாது, நீ பொருத்தனை பண்ணிட்டு போ, நான் ஆஸ்பத்திரிக்கு இனிமேல் காசே கொடுக்க மாட்டேன், அந்த ஆஸ்பத்திரிக்கு கொடுக்குற காசை இந்த இடத்துக்கு நான் செலவழிப்பேன் அப்படின்னு பொருத்தனை பண்ணிட்டு போ, கண்டிப்பாக உனக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்துருப்பாரு, நீ சாட்சி வந்து அடுத்த மாதம் சொல்லுவ. இன்னைக்கு அந்த நம்பிக்கையோடு இந்த இடத்துல இருந்து நான் போகிறேன்.